எங்கள் பிதாவாகிய தேவனுக்கும் எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஆமீன். பிதாவே, அல்லேலூயா ராஜா, நீர் பரிசுத்த ஆவியினாலே கன்னி மரியாளிடத்தில் நீர் பிறந்தீரப்பா. தகப்பனே, எல்லா மனுஷருடைய பாவங்களுக்கு மீட்டு கொள்ளும்படியாக அவர்கள் பாவங்கள், தப்பிதங்கள், குறைகள், அவருடைய குற்றங்கள், அவருடைய சாபங்கள், நோய்கள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை உண்டாகும்படியாக பரத்திலிருந்து பரிசுத்தமுள்ள தெய்வம் மனித ரூபம் கொண்டு எங்களுக்காக அந்த பூமியில பிறந்தீரப்பா. எல்லா சாபங்களையும் நீங்க ஏற்றுக்கொண்டீங்க. எங்களுக்காக நீங்க தரித்திரர் ஆனீங்கப்பா. எங்களுக்காக ஏழை கோலம் நீங்க பூண்டீங்க ஆண்டவரே. எங்களுக்காக மரணத்தையே ருசி பார்த்திருக்கீங்க ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா விதமான உலகத்தின் பிசாசின் கிரியைகள், அவனுடைய தந்திரங்களை மேற்கொள்ளத்தக்கதாக உலகத்தை நீங்க ஜெயித்தீங்க. அவன் தலையை சிலுவையில நசுக்கினீங்கப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இன்றும் உம்முடைய நாமத்தினாலே தான் சகல பிசாசின் கிரிகளை நாங்கள் மேற்கொண்டு ஜெயிக்க முடிகிறது ஆண்டவரே. தேவனுடைய மகா உன்னத கிருபைக்கு நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு கொடுத்த மகா பாக்கியம் என்ன ஆண்டவரே. நீங்க சிலுவையில ஜெயம் பெற்றீங்கப்பா. மரணத்தின் பாதாளத்தை ஜெயித்தீங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. அந்த மகா பரிசுத்த மரணத்தின் நிமித்தமாக என்ன ஆண்டவரே, எங்களுக்கு விடுதலை நீங்க கொடுத்திருக்கீங்க, ரட்சிப்பை நீங்க அருள் செய்திருக்கீங்க ஆண்டவரே. இப்பொழுதும் நாங்கள் ஜெபிக்கும் பொழுது எல்லா அந்தகார கிரியைகள் செயலற்று போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா ராஜா, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய மகன், உம்முடைய மகள் என்று சொல்லத்தக்கதான ஒரு முத்திரையை எங்கள் மீது போட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஏசப்பா. தகுதி இல்லை ஆண்டவரே, எங்களுக்கு தகுதி இல்லை, எங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை சுத்திகரித்திருக்கீங்கப்பா. இந்த விலையேற பெற்ற அன்புக்காக ஈடு இணையாக நாங்கள் ஒன்றும் செலுத்த முடியாது. எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து செயல்படுகிறபே எங்கள் ஒவ்வொருக்கும் அருள் செய்யும்படியாக அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நாங்கள் அல்ல, தேவன் எங்களுக்குள்ளே வாசம் செய்து எங்களை போதித்து நித்தமும் நீர் எங்களை வழிநடத்தும்படியாக அர்ப்பணிக்கிறோம்ப்பா. நீர் எங்களை ஆண்டு கொண்டு வழிநடத்துங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.